தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மத்திய அரசோட National Institute of Food Processing Entrepreneurship and Management அப்படின்ற அமைப்பு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மேங்கோ, டேமரின், ஆம்லா மூணையும் நாம் எப்படி வேல்யூ ஆட் பண்ணுறது அப்படின்ற ஒரு நேரடி வகுப்பு கண்டக்ட் பண்ணுறாங்க. அவங்களோட கேம்பஸ்லேயே வந்து நடக்குது. நவம்பர் இருபத்தெட்டு காலைல பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலரை வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் நடக்குது. இதில் எந்தெந்த மாதிரிலாம் வந்து நாம் இந்த மூணு ப்ராடக்ட்டையும் வேல்யூ ஆட் பண்ணலாம், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் மிஷினரிஸ்லாம் என்னென்ன தேவைப்படும், பேக்கேஜிங் அண்ட் லேபிளிங் என்ன, எஃப்எஸ்எஸ்ஐ ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் என்ன, ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் லைசன்சிங் ப்ராசஸ்லாம் எப்படி பண்ணணும், எல்லாமே வந்து கைட் பண்ணுறாங்க. இதுக்கு ஃபீஸ் வந்து thousand rupees plus eighteen percentage G S T உண்டு. அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி மாணவர்கள் ஏதாவது யாராவது இதில் கலந்துக்கணும், அல்லது எஃபிஓ அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் கம்பெனிலேருந்து யாராச்சும் வர்றீங்க அப்படின்னா அதுக்கு ஐம்பது சதவீதம் ஃபீஸ் கன்செஷன் வந்து இருக்குது. ஸோ அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிருங்க. காலைல பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறதுனால ஒரு ஒம்போதரைக்கெலாம் அங்கே இருக்க மாதிரி வர சொல்லியிருக்காங்க. ஸோ யாரால் முடியுமோ பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்.